வருஷத்தின் கடைசி மாதம் ஆகையினால் இந்த மாதத்திலும் தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வார்த்தையானது சகரியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதோ இப்போ எந்த சூழ்நிலைகளிலும் நான் வருவேன், உங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று இந்த வருஷத்தின் கடைசி மாதத்திலும் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். இன்றைக்கி நம்முடைய வீடுகளுக்கு மாமா வர்றாங்க, அத்தை வர்றாங்க, உறவினர் வர்றாங்க. எல்லாரும் வந்தாலும் நம்ம வீடுகளில் வாசம் பண்ணினாலும் சந்தோஷம் இருக்காது. ஒரு சில நாட்களுக்கு தான் இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து நம்மிடத்தில் வாசம் பண்ணுவார் என்று சொன்னால் அது நிரந்தரமான சந்தோஷத்தை உண்டாக்கும். எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில வசனங்களை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். எத்தனையோ சூழ்நிலைகளை இயேசு கிறிஸ்து கடந்து போனார். ஆனால் உதாரணமாக யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் இருபதாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அங்கு ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், வாரத்தில் முதல் நாளாகிய பத்தொன்பதாவது வசனம், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார் என்று நம்ம வாசிக்கிறோம். இந்த பன்னிரெண்டாவது மாதத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அநேகருக்கு பயங்கள் வரும். ஏனென்றால் இந்த மாதம் கிறிஸ்மஸ் மாதமாக இருக்கிறபடினால் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், உறவினர்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டும், இன்னும் கேக்கு வாங்கணும், பல சூழ்நிலைகள் பல தேவைகள் எல்லாம் ஏராளம் உண்டு. எப்படி இந்த மாதத்தை நாம் கடக்க போகிறோம், இந்த செலவுகளெல்லாம் நாம் எப்படி சமாளிக்க போகிறோம் என்று சொல்லி அநேகருக்கு பயங்கள் உண்டு. அதே போல தான் சீசர்கள் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை கொலை செய்து சிலுவையிலே அறைந்து அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறையில் வைக்கப்பட்டு விட்டார். ஆனால் சீசர்கள் எல்லாம் அவரை அடக்கம் பண்ணிவிட்டு பயந்து வீட்டுக்குள்ளே பூட்டி கொண்டு இருக்கிறார்கள். யூதர்களுக்கு நம்மளையும் அப்படி செய்து விடுவார்கள் என்று சொல்லி பயத்தோடு இருக்கிற சூழ்நிலைகளில் தான் இயேசு கிறிஸ்து அந்த பூட்டப்பட்ட இடத்திற்கு கடந்து வந்து நின்று அவர்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அதே போல் இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலும் நீங்கள் அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கலாம். இயேசு இன்றைக்கு உங்களுடைய நடுவிலே கடந்து வந்து இந்த பன்னிரெண்டாம் மாதத்தில் இந்த முப்பத்தோரு நாட்களும் ஒவ்வொரு நேரங்களிலும் நம்மோடு கூட கடந்து வந்து எந்தெந்த சூழ்நிலைகள் நம்மளை பயமுறுத்துகிறதோ அந்த பயமுறுத்துதலிருந்து அவர் விடுதலை கொடுத்து நமக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக என்று நான் உங்களுக்கு இந்த வே வேதத்தின் மூலமாய் தேவன் சொல்ல வைத்திருக்கிறார். ஆனால் யூதர்களுக்கு பயந்து இருந்தார்கள். ஆனால் இந்த பயந்தவர்களுடைய சுபாவத்தை ஆண்டவர் மாற்றினார். எப்படி மாற்றினார் என்று பார்த்தோம் என்றால் இருபதாவது வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. யோவான் இருபது இருபதில் அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீசர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவருடைய நடுவிலே வந்து பயந்திருந்த சூழ்நிலைகளில் கடந்து வந்து தான் சிலுவையில் அறையப்பட்ட இந்த காயங்களெல்லாம் காண்பித்த உடனே அவர்கள் அதை பார்த்து சந்தோஷம் அடைந்தார்கள். ஆகையினால் இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே இயேசு கிறிஸ்து நீங்கள் எந்தெந்த காரியங்களையெல்லாம் பயந்து இருக்கிறீர்களோ அந்தந்த காரியங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கடந்து வந்து உங்களிடத்தில் வாசம் பண்ணி உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்குவாராக. அது மாத்திரமல்ல, சந்தோஷத்தை உண்டாக்கிட்டு கடந்து போகல, மீண்டும் என்ன செல்கிறார் என்றால் இருபத்தி ஓராவது வசனம், இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தார். இந்த பயந்திருக்கிற இந்த சூழ்நிலைகளில் நம்முடைய பயத்தை எல்லாம் இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் பயமெல்லாம் வெல்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய நடுவிலே கடந்து வந்து குடும்பத்திற்குள்ளே கடந்து வந்து எல்லா காரியத்திலும், படிக்கிற படிப்பில், ஊழியத்தில், எதிர்காலத்தை குறித்த காரியங்கள், பொருளாதார நெருக்கடியில் எல்லாவற்றிலும் அவர் கடந்து வந்து இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு தந்தருள்வாராக. ஆகையால் இந்த நாட்களிலும் கூட நாம் எந்த காரியத்தில் பயந்து இருக்கிறோமோ அந்த காரியத்தை தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். எல்லா பயத்தின் ஆவிகளுக்கும் இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் அவர் விலக்கி தேவனாய் கர்த்தர் அவருடைய சமாதானத்தை தந்தருளுவார். அப்போ முதலாவது அவருடைய பயத்தை நீக்குகிறார். ரெண்டாவது பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து அவர்களை தைரியப்படுத்துகிறார். மூன்றாவதாக நம்ம வாசித்தோம் என்றால், எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னி மன்னிக்கப்படாதிருக்கும் என்ற ஒரு அதிகாரத்தை பாருங்கள். பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து பயந்த சுபாவத்தோடு இருந்த அந்த சீசர்களை தன்னுடைய காயப்பட்ட கரத்தெல்லாம் காட்டி அவங்க பயத்தை நீக்கி சமாதானத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து அதிகாரத்தையும் கொடுக்கிறார். ஆகையால் அந்த அதிகாரத்தை, என்ன அதிகாரம்? பாவத்தை மன்னிக்கிற, நீங்கள் மன்னிச்சிங்கன்னா அது அவங்களுக்கு மன்னிக்கப்படும், நீங்கள் மன்னிக்கலைன்னா அது அவங்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்ற ஒரு பெரிய தைரியத்தை அவர்களுக்கு கொடுக்கிறதாக பார்க்கிறோம். ஆகையால் இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்களில் பயந்திருக்கிறீர்களோ அந்த இடங்களில் இயேசு கிறிஸ்து, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன், நான் சேனைகளின் கர்த்தர், உன் பயத்தை நீக்குவேன், உனக்கு சமாதானத்தை தந்தருளுவேன். பரிசுத்த ஆவியானவர் மேற்கொள்ளத்தக்கதான அந்த பயத்தெல்லாம் மேற்கொள்ளத்தக்கதான அதிகாரத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார், எனக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஆகையால் நாம் இந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம், அர்ப்பணிப்போம். நிச்சயமாக இந்த முப்பத்தோரு நாட்களையும் தேவன் பொறுப்படுத்தி நடத்துவாராக. அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த பனிரெண்டாவது மாதத்திலும் இந்த முப்பத்தோரு நாட்களையும் நீர் ஆண்டவரே அப்போ பொறுப்படுத்தி நடத்தும்படியாக ஆண்டவரே பல காரியங்கள் எங்களை பயமுறுத்தலாம் ஆண்டவரே. அப்போ அந்த மாதத்தை எப்படி கடக்க போகிறோம், அணி பல காரியங்கள் தேவைப்படுகிறது, இந்த இதெல்லாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கப்பட போகிறது என்று பல சூழ்நிலைகள் எங்களை பயமுறுத்தலாம். ஆனால் நீர் அந்த இடத்திற்கு கடந்து வருவீர் என்றால் எல்லா பயங்களும் நீக்கப்பட்டு அந்த பயத்தில் இருந்து வருகிற சமாதான குலைச்சலெல்லாம் நீர் மாற்றி போட்டு பரிசுத்த ஆவியானவரால் ஆண்டவர் அதை மேற்கொள்ளத்தக்கதான அதிகாரத்தையும் எங்களுக்கு தந்தருள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த முப்பத்தோரு நாட்களையும் நீர் பொறுப்படுத்தி நடத்தும், உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். ஆமென். இந்த முப்பத்தோரு நாட்களும் இயேசு உங்கள் கூடவே வந்து எல்லா விதத்திலும் அற்புதம் செய்வாராக. God bless you.